64 கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. என்னன்னா எலுமிச்சங்கனியை பற்றி பார்க்கலாம். இந்த எலுமிச்சை அற்புத சக்தி நிறைந்தது, மருத்துவ குணம் நிறைந்தது, தெய்வீக குணம் நிறைந்தது, மாந்திரீக தன்மையை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இருக்குது, பிரபஞ்ச ஆற்றலை இழுக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. இது போன்ற அற்புத சக்தி நிறைந்த கனிகள்லேயே ராஜகனி இந்த எலுமிச்சை. இந்த எலுமிச்சையோட பவர் மிக மிக அதிகம். இதில் மருத்துவத்துக்கும் பயன்படுது. நாம் எல்லோரும் இல்லந்தோறங்களில் ஜூஸ் போட்டு சாப்பிடுவோம், உடலுக்கு ஒரு சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துவோம். ஆன்மீகத்தில் நாம் கோயிலுக்கு இப்போ போனோமா, அந்த கோயிலுக்குள்ள சில எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போய் கொடுத்து அந்த எலுமிச்சம்பழங்களை வச்சு அங்கே இருக்கிற தெய்வ விக்கிரகங்களுக்கிட்ட வச்சு அங்கிருந்து நாம் பூக்கள், பிரசாதம், எலுமிச்சக்கனி இது போன்ற அங்கே இருக்கிற சக்தியை ஈர்த்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வருவோம். அந்த கனியில் சூட்சம் இருக்குது. அங்கே இருக்கிற தெய்வீக அனுகிரகங்கள் அப்படியே அந்த எலுமிச்சம்பழம் ஈர்த்து அதை கொண்டு வந்து நம்மளோட இல்லங்களில் பூஜை ரூமில் வைக்கிறதுனால அது நிச்சயமாக அந்த கனி அது காயாது இருக்கிற வரைக்கும் அதோட தன்மையில் அது பிரகாசிக்கும். அந்த கனி தெய்வீக சக்தி, அங்கே இருக்கிற ஆன்மீக சக்தியை அப்படியே நம்மள இல்லங்கள்லையும் பிரதிபலிக்கும். இது போன்ற தெய்வீக வாசம் நிறைந்தது. சித்தர் பெருமக்களோட ஜீவ சமாதிக்கு போயிட்டு அங்கிருந்து வாங்கிட்டு வந்தாலும் அவங்களோட பவர்ஸ் நம்மளுக்கு இந்த நம்மளோட வீடுகளில் ஆக்டிவேஷனில் இருக்கும். இது போன்ற தெய்வீக சக்தி நிறைந்த அந்த எலுமிச்சையை நாம் கோயில்களில் பயன்படுத்துகிறோம். அதே போன்று மாந்திரீகத்தில் என்ன பண்ணுறோம், நாம் எல்லாமே மாந்திரீகம்தான். எப்படி மாந்திரீகம்னா, இப்போ ஒரு எலுமிச்சை பழத்தை நம்ம அன்றாட ஒரு டூ வீலர் எடுக்கிறோம். அந்த டூ வீலருக்கு ஒரு எலுமிச்சங்கனி எடுத்து ரெண்டாக அறுத்து அதில் செகப்பு தடவி 4 வீல்கள்லையும் வச்சு அது மேலே வண்டியை விட்டு எடுத்துகிட்டு போகிறோம். இல்லைன்னா அந்த எலுமிச்சங்கனியவே ரெண்டாக அறுத்து செகப்பு தடவி சுற்றி போடுறோம். இது மூலியமா உங்களுக்கு இருக்கிற நெகட்டிவ் தன்மை, தீய சக்திகள், உங்கள் கண்ணுக்கு தெரியாத அந்த தீய சக்திகளை அது ரிசீவ் பண்ணி உங்ககிட்ட இருந்து விளக்கிறதுக்கு தான் அந்த முறை. இது ஒரு அற்புத முறை. இது செய்யறதுனால உங்களோட ஆறா சுத்தப்படுத்தப்படுது. இதில் உங்களை சுற்றி இருக்கிற அந்த தீய சக்தியோட தன்மைகள், மாந்திரீக ஏவல் பில்லி சூனியம் இந்த போன்ற மாந்திரீக தன்மையை எல்லாத்தையுமே அது உங்கள் இடத்துல இருந்து தூரம் துரத்துறதுக்கு தற்சமயம் அது இன்னைக்கு சுற்றி போடுறீங்களா, இது தற்சமயம் இருக்கும், அடுத்த நாள் இது தொடரும். டெய்லியும் செஞ்சீங்களா டெய்லியும் போகும். இது போன்ற இதோட சக்தி நிலை அதிகம் மாந்திரிக தன்மையில். பிறர் வந்து யாராவது ஒரு தீய காரியங்கள் அந்த மந்திர சக்தியை பிறருக்கு ஏவி விடுறது, நீங்கள் எலுமிச்சம்பழம் வச்சிங்களா ரிசீவ் பண்ணும். இது போன்ற எலுமிச்சங்கனி வந்து மாந்திரீக சக்தியை இழுக்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு பிரகாசமாக இருக்குது, இழுத்துக்கும், அதோட பவர் வேலை செய்யும். யாராவது ஒரு நபர் உங்களுக்கு எலுமிச்சங்கனி கொடுத்தா அந்த கனியை யாரிடம் இருந்து வாங்குறீங்கன்னு பாருங்க. நீங்கள் தெய்வ சக்தி பெற்ற குருமார்களிடந்து வாங்கலாம். மற்ற நபர்களிருந்து வாங்கக்குள்ள நீங்கள் யோசிங்க. பூசாரிகிட்ட கோயிலிருந்து வாங்கலாம், தவறு கிடையாது. மற்ற நபர் உங்கள் வீட்டுக்கோ நீங்கள் யாரையாவது பார்க்க போக்குள்ள அவங்க ஒரு கனி கொடுத்தா அந்த கனியை வாங்குறப்ப நீங்கள் யோசனை பண்ணுங்க. ஏன்னா அந்த கனியில் சில தீய சக்திகள் அவங்க மந்திரங்கள் உருவேத்திருந்து உங்கள் கைக்கு அதை வாங்கினீங்களா நிச்சயமாக அந்த மாந்திரிக பிரச்சனை உங்களை அட்டாக் பண்ணும். இது போன்ற அந்த கனி வந்து உங்ககிட்ட வந்ததுலேருந்து உங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். அவங்க என்ன தன்மையில் கொடுத்தாங்கன்னு உங்களால் அறிய முடியாது. இது ஒரு விழிப்புணர்வு. நீங்கள் யாரிடமும் எலுமிச்சம்பழம் நீங்களும் கொடுக்க வேண்டாம், அவங்களும் உங்களுக்கு கொடுக்க வேண்டாம். கோயிலிருந்து கொடுக்கலாம் வாங்கலாம், குருமார்களிருந்து கொடுக்கலாம் வாங்கலாம், சித்தர் பெருமக்கள்கிட்ட வாங்கலாம் கொடுக்கலாம், சித்தர் பெருமான் ஜீவசமாதிகளிலிருந்து வாங்கலாம் கொடுக்கலாம், இது போன்ற குலதெய்வ கோயிலிருந்து வாங்கலாம். தெய்வீக சம்பந்தப்பட்ட இடங்கள்லேருந்து நம்ம எலுமிச்சம்பழம் கொடுக்கலாம் வாங்கலாம். மற்ற நபர்கள் இடத்துல நம்ம தனிப்பட்ட நபரிடத்துல நம்ம சந்திக்கும் பொழுது இந்த எலுமிச்சங்கனியை கொடுக்கவும் கூடாது, அவங்ககிட்ட நாம் வாங்கவும் கூடாது. ஏன்னா இது போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக வர சான்ஸ் இருக்குது, வாய்ப்பு இருக்குது. இதிலிருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு எலுமிச்சங்கனியை நீங்கள் தெய்வீகமாக பயன்படுத்துங்க, மருத்துவத்துக்கு பயன்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் அந்த எலுமிச்சங்கனி கொண்டு போகக்குள்ளேயே உங்களை சுற்றி அந்த ஆறாம் வந்து மாறும். ஏன்னா அது பிரபஞ்ச ஆற்றலை இருக்கக்கூடிய மகாசக்தி பெற்றது இந்த எலுமிச்சங்கனி. எலுமிச்சங்கனி ராஜகனி. இதில் வந்து தெய்வீக சக்தி நிறைந்த பழம். இது நம்ம தெய்வ காரியங்களுக்கு பயன்படுத்தலாம். நீங்கள் வீட்டு பூஜை ரூமில் மந்திர ஜபங்கள் பண்ணுறீங்களா, இதை வச்சுக்கிட்டு நீங்கள் ஜபம் பண்ணலாம். தெய்வத்தோட மந்திரங்கள் உபாசனைகள் எது பண்ணாலும் ஒரு எலுமிச்சம்பழத்தை மடியில் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த பூஜையை கன்டினியூ பண்ணலாம். இந்த மந்திரங்களை ஜபம் பண்ணக்குள்ள அந்த மந்திர சக்தி அந்த எலுமிச்சங்கனி ஈர்த்து வச்சுருக்கும். அதை அப்படியே உங்களோட பூஜை ரூமில் வச்சுருக்கீங்களா, அது ஈர்த்து அது பேராற்றலாக மாறும். இதே மந்திர ஜபம் பண்ணி நீங்கள் இந்த எலுமிச்சங்கனியை ஜூஸ் போட்டும் குடிக்கலாம்.
அதே ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த எலுமிச்சங்கனியை ரெண்டாக அறுத்து சிகப்பு தடவி வைப்பாங்க வீட்டுக்கு வெளியில். அந்த மாதிரி சில பேர் செய்ய மாட்டாங்க. ஏன்னா முழு கனியாக எடுத்து தான் பயன்படுத்துவாங்க. டிஸ்ட்ரிக் அழிக்கிறதுக்கு எல்லாம் குடும்பத்தில் இருக்கிற நபர் எல்லோரும் ஒரு கனியை அறுத்து சிகப்பு தடவி அப்படியே தூக்கி போட்டால் அவங்களுக்கு உண்டான டிஸ்டி போயிடும், அவங்களுக்கு உண்டான கட்டு விலகிரும் அப்படின்னு சொல்லி செய்வாங்க. முழு கனியாகவே எடுத்து அவங்கள சுற்றியும் காலில் வச்சு நசுக்குவாங்க. இது போன்று பல்வேறு முறைகளில் இந்த கனியை பயன்படுத்திட்டு இருக்காங்க. நாம் இந்த கனியை, இந்த ராஜக்கனியை பயன்படுத்தக்குள்ள நாம் எந்த நோக்கத்துக்கு போகிறோம், என்ன செயலுக்கு போகிறோம், அந்த செயலுக்கு உண்டான காரியத்துக்கு மட்டும் நம்ம பயன்படுத்தணும். இப்போ கோவிலுக்கு போகிறோமா, கோவிலில் வாங்கிட்டு போய் இந்த பழத்தை கொடுத்து கோவிலிருந்து பழத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சலாம், தவறு கிடையாது. இது போன்ற செய்யுங்க. குருமார்கிட்ட போகிறோமா, குருமாரை சந்திச்சுட்டு அவங்க கொடுக்குறத வாங்கிட்டு வரலாம். இது போன்ற மற்ற நபர்கள் சந்திக்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. ஏன்னா இந்த எலுமிச்சங்கனி மகாசக்தி பெற்றது. இந்த கனியில நல்ல எண்ணங்களும் நல்ல ஆற்றலையும் இழுக்கும், தீய எண்ணங்களையும் தீய சக்தியும் இழுக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அது போன்ற இந்த மருத்துவ குணங்கள், தெய்வீக குணங்கள், மாந்திரீக குணங்கள் நிறைந்த இந்த பிரபஞ்ச ஆற்றலை ஈர்க்கக்கூடிய இந்த எலுமிச்சங்கனியை நாம் எந்த முறைக்கு பயன்படுத்துகிறோன்னு நாம் மிக மிக பாதுகாப்பாக தெளிவாக இதை நம்ம பயன்படுத்தணும். இது ஒரு அற்புதமான பதிவு. நீங்கள் விழிப்புணர்வாக யாரை மரியாதை நிமித்தமாக பார்க்க போனாலும் நீங்கள் எலுமிச்சங்குளம் கொண்டு போய் கொடுத்தீங்களா, உங்களோட எனர்ஜி அவங்களுக்கு ரிசீவ் ஆகும். அவங்க கொடுத்தா அந்த எனர்ஜி உங்களுக்கு ரிசீவ் ஆகும். இது போன்ற சக்தி நிலை நிறைந்த இந்த ராஜகனியை நம்ம எந்த விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி மிக மிக தெளிவாக பொறுமையாக நிதானமாக நாம் செயல்பட்டு இந்த கனியை எடுத்துகிட்டு போகணும், வரணும். இது போன்ற அற்புதமான விஷயம் உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற கோயில்களுக்கு போய் இந்த பழத்தை கொடுத்து நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை ரூமில் வைக்கக்குள்ள இந்த தெய்வீக சக்தி உங்கள் வீட்டில் நிச்சயமாக அந்த பழம் அது காயற வரைக்கும் அங்கே இருக்கும். பிறகு நீங்கள் கோயிலில் போய் மறுபடியும் புதுசாக வாங்கிட்டு வந்து வைங்க. அந்த தெய்வீக ஆற்றலும் குருநாதர் சித்தர் பெருமக்களோட ஆற்றலும் உங்கள் வீட்டில் நிறைஞ்சிருக்கும். இது ஒரு அற்புதமான பதிவு. அனைவரும் பயன்பெற வேண்டும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.